Hi friends, welcome to Rajini Arumugam. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருப்பது இயல்பு. பட் இந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து தலைவருக்கு இருந்த மாதிரி வந்து இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு இருக்கிறாங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆம், சமீபத்தில் வந்து நடிகர் மனோகர் தலைவரை பற்றி சித்ரா லட்சுமணன் கேட்கும்போது, சார் நான் ரஜினி சார்கிட்ட வந்து தனிக்காட்டு ராஜா படத்தில் வந்து நடிச்சிருக்கேன். அதில் ஒரு சீன் ரஜினியை பார்த்துட்டே அதை பற்றி எல்லாம் ஏன்டா கவலைப்படுறேன்னு சும்மா கேஷுவலாக தான் ஷூட்டிங்கில் பேசினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி பாரடைஸில் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது தலைவரை பார்த்து நீ எப்படி டேன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டு என்னை அடிக்க வந்துட்டாங்க சார் அப்படின்னு அந்த பெட்டியில் சொல்லியிருக்கிறாரு.
மரத்து மேல உட்காந்து, டேய் அதை பத்தி ஏன்டா கவலைப்படுற, அதெல்லாம் பாத்துக்கலாம்னோன்னா, சார் அங்க அடிக்க வந்துட்டாங்க சார் தேவி பாரடைஸ்ல.
இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்களை வந்து சொல்லிகிட்டே போகலாம். 80s 90s வந்து தலைவரை பற்றி யார் எவ என்ன சொன்னாலும் வந்து அங்கேயே வந்து கிழித்து தொங்க தொங்க விட்டு தோரணமாக தொங்க விட்டுருக்காங்க. அப்போல்லாம் ரசிகர்கள் அப்பயும் இல்லை, இப்பயும் ரசிகர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தலைவர் மேலே வந்து அன்பை வந்து அப்படியே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நம்மளோட ரசிகர்கள். அதனால தான் வந்து தலைவர் வந்து எந்த மீட்டிங்லையும் எந்த ஃபங்க்ஷன்லையும் சரி என்னை வாழ வைக்கும் ரசிகர்கள் அப்படின்னு தான் இன்னும் சொல்லி கொண்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
அடிக்க வந்துட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் வந்து அவரோட படங்கள் பண்றதா இனிமேல் அந்த வார்த்தையெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு. பட்.